வணக்கம். வேதானப்பட்டி அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன் உற்சவ பெருந்திருவிழா. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள தேவனாம்பட்டி தெற்கு தெரு பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களால் ஆண்டுதோறும் ஐப்பசி மாதத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் முக்கிய திருவிழாவான அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன் உற்சவ பெருந்திருவிழா நவம்பர் ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய மூன்று நாட்கள் வெகு விமர்சையாக கொண்டாட கடந்த சில நாட்களுக்கு முன்பு பதினைந்து நாட்கள் கெடு விதித்து திருவிழா சாட்டுதல் நிகழ்ச்சி அனைத்து சமுதாயத்தினர் முன்னிலையில் நடைபெற்று முடிந்தது. தேவனாம்பட்டியில் பதினெட்டு பட்டி மக்களுக்கு கொண்டாடும் முக்கிய திருவிழாவாக அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன் திருவிழா ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த திருவிழாவின் முக்கிய அம்சம் என்னவென்றால், புல்லக்காப்பட்டி பகுதியில் சாமி சிலை செய்யும் நபர்கள் பல நாட்கள் தவம் இருந்து மண்ணால் ஸ்ரீ முத்தாலம்மன் சிலையை உருவாக்கி அதனை மூன்று நாட்கள் வைத்து வழிபட்டு பின்பு தண்ணீரில் கரைத்து விடுகின்றனர். நவம்பர் ஐந்தாம் தேதி முதல் நாள் திருவிழாவில் இரவு புல்லக்காப்பட்டி பகுதியில் இருந்து சாமி சிலையை மேலதாளங்கள் வானவேடிக்கை நிகழ்வுடன் எடுத்து வந்து தேவனாம்பட்டி பகுதியில் உள்ள நாட்டாமைக்காரரின் வீட்டில் வைத்தல். நவம்பர் ஆறில் இரண்டாம் நாள் திருவிழாவில் நாட்டாமைக்காரரின் வீட்டில் அம்மனுக்கு கண் திறந்து திருக்கோவிலில் வைத்து சக்தி கிடா வெட்டுதல் நிகழ்வு நடைபெற்று அனைத்து தரப்பு மக்களுக்கும் திருக்கோவிலில் சாமி தரிசனம் மேற்கொள்வார்கள். மூன்று நாட்கள் திருவிழாவின் முக்கிய நாளாக கருதப்படும் நவம்பர் ஏழாம் தேதி தெற்கு தெரு பகுதியில் இருந்து அதிகாலை முளைப்பாரி, பால்குடம், மாவிளக்கு மற்றும் இளைஞர்கள் பல்வேறு வேடங்கள் அணிந்தும் மேலதாளங்களுடன் திருக்கோவில் நோக்கி காந்தி மைதானம் பள்ளிவாசல் தெரு வழியே சென்று திருக்கோவிலுக்கு சென்று சாமி வழிபாடு செய்வது, பின்பு தீச்சட்டி, அலகு குத்துதல் உள்ளிட்ட நேர்த்திக் கடன்களை அம்மனுக்கு விரதம் இருந்தவர்கள் செலுத்துவார்கள். அதன் பின்பு அன்று மாலை பொழுதில் திருக்கோவிலிலிருந்து அம்மனை தெற்கு தெரு பகுதிக்கு பொதுமக்கள் உற்சாகத்துடன் அழைத்து வந்து வைத்து பொதுமக்கள் அபிஷேகம் செய்து மஞ்சள் நீராடி மகிழ்ச்சியுடன் ஆடி பாடி திருவிழாவை நிறைவு செய்வார்கள்.